அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரசமணின்னா என்ன, அது எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்குறோம். ரசமணின்னா என்னென்னா, பழங்காலத்தில் சித்தர்கள் வந்து பாசானத்தில் வந்து உப்புச்சாறு உள்ள மூலிகைகளை கொடுத்து அரைச்சி அதை வந்து மணியாக கட்டுனாங்க. அதுபோல் எங்களுக்கு வந்து ஒரு குருமார் மூலமாக இந்த மணி கட்டுற விதம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அது மாதிரி நாங்கள் இந்த ரசமணியை நாங்கள் கட்டியிருக்கோம். இந்த ரசமணி எப்படின்னா, முதல்ல வந்து அது முறைப்படி தோசை நிவர்த்தி பண்ணி சட்டம் தனித்தனியாக பிரித்து, அதுக்கப்புறம் அதை நல்லா சுத்திகரித்து அதை நல்லா அரைச்சி மூலிகை சாறுகளையும் ஒரு சில உப்புச்சத்துள்ள மூலிகை சாறுகளையும் அது உள்ள பல இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதை மணியாக கட்டிருக்கோம். இது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தோட அனுகிரகம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இருபத்தி ஏழு ம மணியை நாங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு மணி அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு மணி மணி. இதில் வந்து எல்லா வசிய மூலிகைகளையும் ஆகர்ஷண மூலிகைகளையும் ஸ்தம்பன மூலிகைகளையும் இதில் பாருங்கள் எல்லாம் போய் எடுத்துருக்குறோம். இதில் என்னென்ன மூலிகை இருக்குன்னா, அருகம்பில்லு, மகாவில்வம், கருப்பு சிவப்பு குண்டுமணி, கட்டுக்கொடி, சிறியானங்க, வெள்ளருக்கு, வெள்ளை விஷ்ணு கரந்தை, தொட்டால் சினுங்கி, நத்தைச்சூரி, மாதுளை, வெள்ளை குண்டுமணி, குப்பைமேனி, நன்னாரி, அரசு, சீதேவி செங்கலி நீர், சென்னாயுருவி, மஞ்சனத்தி, சிவனார் வேம்பு, கவில் தும்பை, இலந்தை, கல் ஆலமரம், வேலிப்பருத்தி, நட்ட பிரமட்டை, காட்டாமணக்கு, மா இலை, பொன்னாமரை, நஞ்சருத்தான் தண்டு, நஞ்சருத்தான் பூண்டு, மருளூமத்தை, அருகு, கொட்டக்கரந்தை, ஆடையொட்டி, இந்த விதமான எல்லா மூலிகைகளையும் அதனுடைய இலைகளை கொண்டுட்டு வந்து இந்த வரைக்கும் எல்லாம் சேகரித்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா அரைச்சி இந்த ரசமணிகளை வந்து அதுக்குள்ளே வந்து புடம் போடணும். புடம் போட்டு எடுக்கும்போது இந்த ஒவ்வொரு மணிகளுக்கும் மணிகளுமே பார்த்திங்கன்னா எல்லா வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ளே கொடுக்கும். நஞ்சருத்தான் பூண்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற கெட்ட விஷயங்கள், நெகட்டிவ் தாட்லாம் வெளியே எடுத்துரும். அது மாதிரி இந்த மூலிகைகளில் பவர் வந்து இதுக்குள்ள இந்த மணிக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக ஏறிக்கும். அப்படிங்கும்போது நம்ம போகிற இடத்துல வந்து காரிய சித்தி கிடைக்கும், தெய்வ ஆகர்ஷணம் இருக்கும், யாரும் நம்மளை எதுவும் கட்ட முடியாது. இந்த மாந்திரிகத்தில் கட்டுறேன், அதில் கட்டுறேன், இதில் கட்டுறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தெல்லாம் கட்ட முடியாது. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய அனுகிரகம் நமக்கு கரெக்டாக கிடச்சிக்கும். ஒவ்வொரு ந நட்சத்திரத்தோட அனுகிரகமும் நமக்கு இந்த இதில் கிடச்சிக்கும்.
ஒவ்வொரு மணிலையும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குது.
ஒவ்வொரு ஒவ்வொரு மணியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தோடைய அனுகிரகம் வர மாதிரி இதை பிளான் பண்ணி நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இதனுடைய வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். இந்த மணி வந்து ஐயா வந்து எங்களுக்கு குருமார் குருமார் மூலமாக கிடச்சி ஐயா வந்து ரிஸ்க் எடுத்து இதை ரொம்ப நாள் சிரமப்பட்டு இதை கட்டிருக்காரு. இந்த மணி எனக்காக வந்து மாலை போட்டுக்கிறதாக அந்த மணி வந்து ஐயா ரெடி பண்ணி இங்கே கொடுத்துருக்காருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மணி வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒரு மூலிகையோட பவர் ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்குன்னா, இந்த மூலிகையோட இது நத்தைச்சூருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையோட பவரை குறிப்பிட்ட நாள் தானா. ஆனால் இதுக்குள்ளே வந்து சாரா சுருக்கு கொடுக்கும்போது புடம் போடும்போது இதனுடைய பவர் உள்ளே இழுத்து வச்சுக்கும். அப்பப்போ வெளியே அப்படியே கக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக வெள்ளையாக இருக்கிற மணி திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்க நெகட்டிவ் தாட் எடுக்க எடுக்க பாருங்க கலர் மாறிக்கும்.
வெயிட்.
கலர் மாறும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் திருநீரை போட்டு நல்லா தேய்ச்சோம்னா திரும்ப அந்த பிரைட் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ள இருக்க நெகட்டிவ் தாட்டை வெளியே எடுக்கும்.
உடலில் உள்ள சூட்டுத்தன்மையை முதல்ல போக்கும். அந்த உஷ்ணத்துக்கு ஏற்றாற் போல் நம்ம உடலில் எவ்வளோ உஷ்ணம் இருக்குது அதை வந்து இது என்னென்ன ஏற்று அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் இதுக்கிட்ட இருக்குது. இதனுடைய தன்மை வந்து இது போல் உடல் சம்மந்தப்பட்டது, வசிய சம்மந்தப்பட்டது, தெய்வ ஆக்ரேஷனம் சம்மந்தப்பட்டது. இது எல்லா வேலையுமே செய்யக்கூடிய தன்மை ஒவ்வொரு மூலிகையினுடைய தன்மைகள். இப்போது மகாவில்லுன்னு சொல்லும்போது தெய்வ ஆக்ரேஷனம், அதுபோல் ஒவ்வொரு தழையினுடைய தன்மையை எல்லா தழையும் சேகரித்து இதில் நாங்கள் புடம் போட்டு சுருக்கு கொடுத்து ரெடி பண்ணி கொடுக்கறதுனால இந்த மணியில் வந்து எல்லா சக்தியும் இது உள்ளே ஏறிடுது. ஒவ்வொரு முறையும் நம்ம கழுத்தில் இருக்கும்போது நமக்கு அந்த எனர்ஜியை மாற்றும். நம்ம ஒரு மைண்டு என்ன மைண்டில் கான்செப்டில் போகிறோமோ அதை கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஒரு முறை பேசுனீங்கன்னா அது ஒன்பது முறை பேசுகிற மாதிரி உங்களை மைண்டை தூண்டிக்கிட்டே இருக்கும். அதுபோல் பயன்படக்கூடிய தன்மைகள் இதில் இருக்குது.
ஐயா, நிறைய பேர் இந்த ரசமணி வந்துட்டு ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நிறைய மக்களுக்கு சந்தேகம் இருக்குதுங்க ஐயா. அந்த சந்தேகத்தை தீர்த்து வைங்க ஐயா. இது எப்படி ஒரிஜினல்னு தெரிஞ்சுக்கிறது?
இந்த மணியை நீங்கள் கட்டி தயார் பண்ணி தண்ணிக்குள்ளே இறக்கும் போதே தெரியும். மணி வந்து தங்க கலராக மாறும். தங்க கலராக மாறும். மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலர் வந்துடும். வந்ததுன்னா அதை நம்பிக்கையோடு அது மாதிரி வாங்கலாம். கலர் வரலன்னா அது வந்து சரியான முறையில் பயன்படுத்துறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அவங்ககிட்ட வாக்குவாதம் வேணால் நம்ம பண்ண வேணான்னு விட்டுடலாம். அதை நல்லது இல்லைன்னா அதை விட்டுடணும். அவங்ககிட்ட நமக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி பாருங்கள். பார்த்து மூலிகையில் சுருக்கு கொடுத்தலாம் இந்த மாதிரி தழை வெளியே கக்கும். கக்கிறத நீங்கள் பாருங்கள். நம்ம உடம்புல போடும்போது கூட இந்த மணி வெள்ளையாக இருக்கும். தயார் பண்ணும்போது தயார் பண்ணி உடலில் போடும்போது நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணத்தன்மையை வெளியே எடுத்துக்கும் போது இங்கே பாருங்கள், ரெட் கலராக மாறும், பச்சை கலராக மாறும், மஞ்சள் கலந்த மாதிரி மாறும். இது மூணு விதமான கலர் வரும் பாருங்கள். இதில் இது போல் மாறி வரும்போது தான் இது ஒரிஜினல் மணி. இப்படி பண்ணணும். இதை போல் நாங்கள் இதை அரைக்கிறப்ப என்ன பண்ணுறோன்னா, கருவமத்தன் தழை இருக்குது. கருவமத்தன் அந்த தழையை வச்சு இதை போட்டு நாங்கள் அரைக்கிறோம். அரைக்கும்போது சட்டம் பிரிக்கிறதெல்லாம் அதில் தான் பிரிக்கிறோம். பிரித்து சுத்தம் பண்ணும்போது வெண்ணெய் மாதிரி அது தோஞ்சிரும் அந்த பாதரசம். அதில் வந்து குரு மருந்துன்னு ஒன்று இருக்குது. அந்த குரு மருந்து ஒரு அரிசி எடை அதில் போட்டு பண்ணும்போது அது வந்துடும். அதுக்கப்புறம் தான்.